தூய்மை பணியாளர்களின் முன்னேற்றத்திற்கு தமிழக முதல்வர் பல்வேறு திட்டங்களை வழங்கியுள்ளதாக திருவாரூரில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி பேட்டி.
பார்த்து உங்களுக்கு உள்ள அந்த நீங்கள் பணிபுரியும் பொழுது அதில் ஏற்படும் இடர்பாடுகளை எந்த அளவிற்கு தவிர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தாட்கோ ஆரம்பிச்சதை வச்சு இளையராஜா அவர்கள் சொன்னார். பிரச்சனைகளுக்கு முதல் அடித்தளமிடுவது என்ன அப்படிங்கிறதுனாக்கா அதற்கான தீர்வுக்கான அடித்தளம்ங்கிறது தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தயவு செஞ்சு அந்த மதக்குழியில இறங்குற வேலைகளுக்கு போகாதீங்க. யார் போனாலும் நீங்க வந்து அதை தடுத்து நிறுத்துறது நம்மளோட கடமை. நம்ம எதுக்காக நம்ம இந்த தூய்மை பணியாளர் வேலைக்கு வர்றோம்? நமக்காக இல்லை, நம்மளோட குடும்பத்துக்காக தானே வர்றோம். அப்ப நம்மளோட உயிர் முக்கியம் தானே. அதை நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு.
நான் அதை தெரிந்து கொண்டேன். ஆகவே இருந்தாலும் கூட உங்களுடைய உணர்வுக்கு நான் மதிப்பு கொடுக்கிறேன். அந்த வகையிலே இன்றைக்கு நான் ஒரு வாரிய தலைவர். உங்களுக்கு
அவ்வளோதான், கரெக்டாக இருக்கு. ஓகே இல்லை இருங்க, நீங்கள் ஓகே.
ஐயா மாண்புமிகு தளபதியார் அவர்களுக்கு எங்கள் வாரியத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், கடமைப்பட்டிருக்கிறேன். இதுவரைக்கும் இந்த நலவாரியத்தினுடைய தலைவராக நான் பொறுப்பேற்று 32 33 மாவட்டமாக 33வது மாவட்டமாக இந்த திருவாரூர் மாவட்டத்தில் வருகை தந்து இங்கே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளருக்கு நலத்திட்டங்கள் மற்றும் நலவாரிய அட்டைகளை வழங்கியிருக்கிறோம். இந்த நலவாரியத்தை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் 2007 ஆரம்பித்ததை தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக நடைபெற்ற அதிமுக ஆட்சியிலே இந்த வாரியத்தை யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்பாக இந்த வாரியத்திற்கென்று வருடத்திற்கு 15 கோடி ரூபாய் ஒதுக்கி இந்த வாரியத்தை உயிர்ப்புள்ள வாரியமாக உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த வாரியத்தில் இதுவரைக்கும் 4 கோடியே 37 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. மீது இந்த வாரியத்திலே கையிருப்பாக 40 கோடி ரூபாய் பணம் இருக்கிறது. இந்த பணம் முழுமையாக வாரியத்திலே பணியாற்றக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளருக்குத்தான் சென்றடைய வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு நம்முடைய தளபதி முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு மாநிலம் முழுமையாக சென்று அந்த தூய்மை பணியாளர் சந்தித்து அவர்களுக்கான நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே நம்முடைய தூய்மை பணியாளருடைய நெஞ்சமெல்லாம் குளிர்கின்ற வகையிலே நம்முடைய தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் கடந்த வாரத்திலே தூய்மை பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பணி நேரத்தில் இறக்க நேரிட்டால் அவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் என்பதை மாற்றி இன்றைக்கு 10 லட்சம் ரூபாய் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு அவர்களுக்கு வீடு வழங்குகிற திட்டம் கொண்டு வந்து 30,000 வீடுகள் கட்டித்தரப்படும் என்ற அறிவிப்பை தந்திருக்கிறார்கள். அதே போல தூய்மை பணியாளருடைய குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக கல்வியிலே 7.5% இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறார்கள். அதே போல அந்த தூய்மை பணியாளருடைய குழந்தைகள் மேலும் முன்னேறுவதற்கு அவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையிலே கல்வி ஊக்கத்தொகை வழங்குகிற திட்டத்தையும் அறிவித்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு அதே போல கல்வியிலே அந்த தூய்மை பணியாளர் குழந்தைகளுக்கு 7.5% இடஒதுக்கீடு அறிவித்திருக்கிறார்கள். மேலும் ஒரு சிறப்பான திட்டமான சென்னை மாநகராட்சியிலே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளருக்கு காலை சிற்றுண்டி திட்டம் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். நாங்கள் மாண்பு முதலமைச்சரிடத்திலே வைக்கக்கூடிய வேண்டுகோள், ஐயா அவர்களே, நீங்கள் படிப்படியாக அந்த திட்டத்தை விரிவுபடுத்தி மாநிலம் முழுவதும் பணியாற்றக்கூடிய நகர, ஒன்றிய, பேரூர் கழக, கிராமப்புறங்களில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளருக்கும் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்க இருக்கின்றோம். ஆகவே நிச்சயமாக தூய்மை பணியாளருடைய நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் செவிகொடுத்து கேட்டு அவர்களுக்கு எல்லா விதமான நல திட்டங்களையும் கொண்டு வந்து கொடுத்து அவருடைய வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய செய்வதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதியின் சார்பிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.